ஏரிக்கரை ஓரத்தில் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் சதீஷ் என்பவர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். என்ன நடந்தது பார்க்கலாம்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
Tiruvallur அடுத்த மோவூர் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். இவர் மணவாள நகரில் உள்ள தனது அக்கா வீட்டில் வசித்து வந்துள்ளார். நேற்று வெங்கத்தூர் ஏரிக்கரை ஓரத்தில் பிறந்தநாள் விழா ஒன்று நடைபெற்றுள்ளது. அதில் இளைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சதீஷ் மற்றும் அவரது நண்பர் முரளியும் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அப்போது நண்பர்கள் அனைவரும் மது அருந்தியுள்ளனர். இந்நிலையில் இன்று அதிகாலை சரமாரியாக வெட்டப்பட்ட நிலையில் வெங்கத்தூர் ஏரிக்கரை அருகே சதீஷின் உடல் இருப்பதைக் கண்ட பொதுமக்கள் மணவாள நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் மதுபோதையில் வெட்டு காயங்களுடன் மயக்க நிலையில் இருந்த முரளி என்பவரை மீட்டு உடனடியாக திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சதீஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், திருவள்ளூர் துணை போலீஸ் சூப்பிரண்ட் அழகேசன், ஆய்வாளர் ரவிக்குமார் நேரடியாக சென்று தடயங்களை சேகரித்தனர். சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்தனர். இந்த கொலை குறித்து பேசியுள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், விசாரணை நடைபெற்று வருவதாகவும் கொலை குற்றவாளிகளையும் கொலைக்கான காரணம் குறித்தும் விசாரணை செய்ய 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த மோப்பநாய் சூர்யா என்பவரது வீடு வரை சென்று வீட்டுக்குள்ளேயும் வீட்டை சுற்றியும் வந்ததால் அவரிடம் விசாரணை நடைபெறுகிறது. பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட இருசக்கர வாகனம் ஒன்றையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். யாருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம், அங்கு என்ன நடந்தது என்பதெல்லாம் விசாரணைக்கு பின்னரே தெரியவரும்.